Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம the boxer மங்காவோட எபிசோடு தான் பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகிறக்கு முன்னாடி மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எதுவும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஸ்டோரி லைன் புரியும். வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். Episode 28 எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, போன எபிசோடில் அந்த எல்லா கேங்ஸ்டரையும் அடித்தோன்னே ஜீனுக்கு அவன் எதிர்பார்த்த பெர்ஃபெக்ஷன் கிடச்சிருக்கும், அதெல்லாம் தான் ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு அப்படியே ஜிம்மை ஓப்பன் பண்ணிட்டு வந்துருக்கான். அப்படி வரும்போது அவங்க கோச் கேட்குறாரு, என்ன ஜீன் எப்பயும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப சீக்கிரம் வந்திருக்கியே. அவர் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அவன் சொல்கிறான், ஆமாம் இன்றைக்கி ரொம்ப சீக்கிரம் தான் வந்துட்டேன்னு ஒரு மாதிரி போயிட்டுருக்கான். அது மட்டும் இல்லை, இந்த ஃபீலிங் இதை நான் ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும், அவரை கண்டுக்காமல் கூட நான் போய் பஞ்சிங் பேக்கில் பஞ்ச் பண்ணணுன்னு போயிட்டுருக்கான். அவர் பார்க்குறாரு, ஜீன் என்னாச்சு, அவனோட கண்ணெல்லாம் ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லை, அவனுக்கு எப்படி இந்த ஓவர் நைட்டில் இப்படி ஆகும். அவர் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கார் அந்த பஞ்சிங் பேக்கிட்ட போகிறத. ஒருவேளை இவன் தேடிக்கிருந்தது ஃபைனலாக கிடச்சிருச்சா? அவன் பஞ்ச் பண்ண ரெடியாக நிற்கிறான். இப்போ கூட ஹீரோட அந்த பெர்ஃபெக்டான மூவை பார்த்தான் திங்க் பண்ணுறான். பண்ணதுமே அவன் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கிராக் விட்ட மாதிரி கோவத்தில் பஞ்ச் பண்ண ரெடி ஆகிட்டான். அப்போ அவன் கேட்குறான், ஹியூமன்னா என்னன்னு தெரியுமா? விட்ட பஞ்சில் இந்த ஃபுல்லாக வைப்ரேட் ஆகிட்டு இருக்கு இந்த இது ஃபுல்லாக. ஹியூமன்னா இம்பெர்ஃபெக்டான பீயிங். அவருக்கு ஷாக்கு, என்னடா அது. அது மட்டும் இல்லை, ஹியூமன்ஸ்னால் நிறைய தப்புகள் பண்ணுவாங்க. யாரோ ஒரு ஆள் கேஷ் கொடுக்குற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, தப்பான மூவ்ஸ் பண்ணுவாங்க. பார்க்கும்போதே அந்த பஞ்சிங் பேக்குள்ளே அவன் கையை பூந்து வெளியே வர ஸ்டேஜில் நிற்கிது. நான் அதையெல்லாம் ஓவர் கம் பண்ணி வரணும்னு சொல்லிட்டு பஞ்சு போடுறான். எப்பா அந்த பஞ்சிங் பேக் விட்டால் கிழிஞ்சே வந்துடும் போல். அந்த அளவுக்கு சைடு எல்லா சைடும் இம்பேக்ட் தெரிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு வழியாக அந்த பஞ்சிங் பேக் ஆடுறதுன்னு நின்றுச்சு. அவன் அப்படியே மேலே பார்த்து ஒரு வழியாக எனக்கு கிடச்சிருச்சு. அவர் பார்க்குறாரு, ஃபைனலாக என்னடா அப்படி ஃபைனலான்னு சொல்லிடுறான்னு பார்த்தா மண் அப்படியே கொட்டிக்கிட்டு இருக்கு, ஒரு கும்மாலாக கிடக்கு. பார்த்தா அவன் அந்த பஞ்சிங் பேக்கில் ஒரு பெரிய ஓட்டையே போட்டான். அவன் ஃபைனலாக அது ரீச் ஆகிட்டான். இவன் ஒரு பஞ்சிங் பேக் ஓட்டை போட்டதுக்கே இப்படி பண்ணிட்டான். ஹீரோ அங்கே குடன் குடனாக அடுக்கி வச்சுருக்கான். அது இல்லை அவனுங்களுக்கு. மேலே பார்த்துட்டே சொல்கிறான், நான் ஒரு வழியாக அந்த பெர்ஃபெக்ஷனை அடைஞ்சிட்டேன். அப்படியே இந்த சைடு பார் இதுக்கு தான் வராங்க. அங்கே ஸ்டெல்லா அழுதுகிட்டு இருக்காங்க. டேய் ஜீனு முட்டாளு கதறிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு பாருங்க காய்ஸ் யாருன்னு, தலைவன் ஜோஸோட பார் தான் போல. அவன் அப்படியே க்ளீன் பண்ணி இருக்கும்போது சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீ எப்பட்றா என்னைய பார்த்து இப்படி சொல்லலாம்னு. இவனுக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா அந்த லேடி பேசிக்கிட்டு இருக்காங்க, இவ குடித்தது அப்படியே நான் ஆல்கஹால் தான்டா, இதுக்கே இப்படி உளறிக்கி இருக்காளேன்னு. மேம் நாங்கள் க்ளோஸ் பண்ணுற டைம் வந்துருச்சு மேம். அப்போ அப்படியே பார்க்குறா, என்னடா சொன்ன, ஐயோ நீ என்னைய எரிச்சலாக தானே பார்க்குறேன்னு மறுபடியும் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க கதறி கதறி. இவன் வெளியே சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே ஆமாம் அவ சொல்கிறா, மென்ஸ் எல்லாமே முட்டாளு தான், நான் எவ்வளோ க்யூட்டாக இருக்கேன், என்னைய பார்த்து எப்படி அவன் எரிச்சலாக இருக்குன்னு சொல்லலாம்னு மறுபடியும் அழுகுறாங்க. அவங்க தான் அழுகுறாங்கன்னு பார்த்தா இங்கிட்டு ஜோஸ் கதறி கதறி அழுகுறேன், அம்மா என்னைய காப்பாற்றுங்க, நான் வீட்டுக்கு போகணும்னு. அப்போ அவன் மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்கும்?
நான் என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா எங்க அம்மா.
அப்படியே இந்த சைடு பார்த்தா ஒரு ஆள் அவ்வளோ எஃபோர்ட் போட்டு எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்னும் ஒன்று இன்னொரு செட் போடுன்னு பார்த்தா அவ்வளோ ஃபாஸ்ட்டு, விட்டா அந்த எக்யூப்மெண்ட்ஸை நொறுக்கிடுவான் போல். இந்த சைடு பார்த்தா பழனி படிக்கட்டு மாதிரி வச்சு உட்காந்துருக்கான். எப்பா மேனேஜர் அம்மா பார்க்குறாங்க. அப்போ தலைவன் தானா அவன், ஏன் இந்த அளவுக்கு ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருக்கான், மேட்சுக்கான நாளும் வந்துருச்சே. பார்த்தா கே சொல்கிறாரு, நல்லா பண்ணுறடா, இன்னும் ஸ்பீடாக பண்ணு. பார்த்தா அவ்வளோ ஸ்பீடாக பண்ணிக்கிருக்கான் காய்ஸ். நீ எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் தப்பிக்கணும்னா உன் பாடி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதை ரெடி பண்ணுறான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீ புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாத, நீ ஆல்ரெடி பண்ணதையே பண்ணு. அது மட்டும் இல்லை, உன் உடம்பு சொல்கிறத மட்டும் கேளு, அது மட்டும் இருந்தால் போதும், நீ ஈஸியாக வின் பண்ணிடலாம். இங்கிட்டு மேனேஜர் அம்மா பார்க்குறாங்க, இவர் அவனால் செவிக்க முடியாதுன்னா இப்படி அவனுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கவே மாட்டார். ஏன்னா அவரோட லைஃபோட பர்பஸே என்னென்னா விக்ட்ரியும் பவரும் தான். அவர் சொல்கிறாரு, இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறா ஸ்பீடை, இன்னொரு செட்டு போடுறான்னு கத்திக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அப்போ தான் அவனால் செவிக்க முடியும்னு. கொஞ்ச நேரம் சென்று அவர் சொல்கிறாரு, சரி கொஞ்சம் பிரேக் எடுத்துக்க, கொஞ்ச நேரம் சென்று நெக்ஸ்ட் ட்ரில் போயிடலாம். மேனேஜர் அம்மா பார்க்குறாங்க. ஆனால் யூக்கு அவனை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரில, அவன் என்ன திங்க் பண்ணுறான்னு, அவன் ஏன் பாக்ஸர் ஆகணும்னு திங்க் பண்ணான்னு கூட தெரியல. பார்த்தா ஹீரோ அவ்வளோ டயர்லையும் ட்ரில் பண்ணுறதை விடவே இல்லை. அப்படி நிற்கிறான் பாருங்க காய்ஸ். எப்பா எத்தனை 8 பேக்ஸே வச்சுருப்பானோ. அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணி நைட்டே ஆயிடுச்சு. நைட்டு அவன் கிளம்பும்போது மேனேஜர் அம்மா சொல்கிறாங்க, இன்னைக்கு உள்ளது எல்லாம் முடிஞ்சா? அவன் அப்படியே திரும்பி பார்க்குறான். அது மட்டும் இல்லை, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், என்னன்னா நீ ஏன் பாக்ஸர் ஆகணும்னு டிசைட் பண்ண, எனக்கு சொல்ல முடியுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு அவன் அப்படியே திரும்பி பார்க்குறான். பார்த்துட்டு என்ன சொல்கிறான்னா, அது எனக்கு கரெக்டாக தெரில, அது எப்படி உனக்குங்கிட்ட சொல்கிறதுன்னு தெரில. பார்த்தா நம்ம ஜோஸ் அன்னைக்கு சொல்லியிருப்பானே காய்ஸ், அந்த சீனை தான் காட்டுறாங்க. அந்த மொமெண்ட்லேருந்து தான் எனக்கு ஒரு லைட் கிடச்சிச்சு. பட் இருந்தாலும் அது எனக்கு கன்ஃபார்மாக தெரில, நான் இதை இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன். அவங்க சொல்கிறாங்க லைட்டா? அவன் அப்படியே கிளம்பிக்கிட்டு இருக்கான். ஆமாம் மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு அது சரியாக தெரியலை, சரி நான் கிளம்புறேன்னு அவன் பாயின்னு சொல்லிட்டு கிளம்புறான். அவங்க அப்படியே பார்க்குறாங்க, லைட்டா? அவன் தேடுற லைட் இந்த பாக்ஸிங்கில் இருக்காது. ஏன்னா இங்கே ஒன்று செவிக்கன்னா ஒருத்தவனை காயப்படுத்தினா மட்டும்தான் முடியும். அவன் அப்படியே போயிட்டுருக்கான். அவங்க திங்க் பண்ணுறாங்க. ஆனால் இவனை பார்த்தா எனக்கு சர்ப்ரைஸாக இருக்குது. ஏன்னா நான் இப்போ இந்த கொஸ்டின் கேட்டோன்னே முத முறையாக அவன் சென்டிமெண்டலாக காமிச்சான் ஃபேஸை. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இங்கே ஒவ்வொரு ஆளுக்கும் தனித்தனி ரீசன் இருக்குது ரிங்குக்குள்ளே ஏறுறதுக்கு.
ஒரு சில ஆளுக்கு ஹானருக்காக ஏறுவாங்க, சில பேர் பணத்துக்காக வருவாங்க, சிலர் அவங்களுக்குள்ளே என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக வருவாங்க, சிலர் என்ன காரணம்னே தெரியாமல் கவுண்ட்லெஸ் நம்பர் ஆஃப் ரீசன்ஸ் இருக்கும். ஆனால் இவங்க காய்ஸ் பயங்கரமாக ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துருக்காங்க காய்ஸ். சார்பட்டா பரம்பரையோடு சேர்ந்துட்டானுங்க போல. அப்பா இப்போ கமெண்டேட்டர்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த டாப் 2 லைட் டிவிஷனில் இருக்கிற பாக்ஸர்களில் இப்போ சீக்கிரம் அந்த டைட்டில் மேட்ச் நடக்க போகுது. இங்கிட்டிருந்து கேமராமேன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, சார் இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் அண்டு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுங்க. அவனுங்க ரெண்டு பேரும் பேஸாக பண்ணிக்கிறானுங்க. அப்போ ஜீன் சொல்கிறான், என்னால் வெயிட் பண்ண முடியாது, என்னால் ரிங்குக்குள்ளே போகிற வரைக்கும் இவங்கிட்ட வெயிட் பண்ண முடியாது, இப்பயே ஆரம்பிங்கடான்னு ரெடியாக இருக்கான். அப்படியே நைட் டைம் ஆகுது. இங்கிட்டு ஜீனோட கோச் அப்படியே ஒரு மாதிரி வேர்த்து ஊற்றிக்கிட்டு இருக்கு. ஜீன் அப்படியே பார்க்குறான், நீ உண்மையாக சீரியஸாக தான் சொல்றியா? அவன் அப்படி என்ன சொன்னான்னு தெரில. ஆமாம், இங்கே ஒவ்வொரு ஆளுக்கும் தனித்தனி இலக்கு உங்கள் ஹார்ட்டில் இருக்கும். அதுக்கு அவர் சொல்கிறாரு, அதை ஃபாலோ பண்ணுறனால உங்கள் லைஃப்பில் என்ன கிடைக்க போகுது அப்படின்னு உங்கள் கோச் சொல்கிறாரு. அதுக்கு அவன் சொல்கிறான், ஒரு வேளை நான் இந்த ரிங்குக்குள்ளே செத்துட்டாலும் சரி, நீங்கள் எப்பையும் உங்கள் டவலை தூக்கி உள்ளே போட்டுறாதீங்கன்னு ஜீன் சொல்கிறான். தலைவனுக்கு தெரிஞ்சே வச்சு வேலை. அவர் அப்படியே பார்க்குறாரு. மேட்சுக்கான நாளும் வந்துருச்சு. அவன் வீட்டில் ப்ரெஸ் பண்ணிக்கிருக்கான். ப்ரெஸ் பண்ணும்போது மிரரை பார்த்துக்கிட்டே திங்க் பண்ணுறான். இன்ட்ரெஸ்டிங், என்னால் இந்த ப்ரெஷ்ஷை பிடிச்சிருக்க எட்ஜை என்னால் ஃபீல் பண்ண முடியுது. அது மட்டும் இல்லை, இந்த ப்ரெஷ் படும்போது என் பல்லில் இருக்க ஒவ்வொரு ஷேப்பையும் என்னால் ஃபீல் பண்ண முடியுதுன்னு திங்க் பண்ணுறான். நான் எப்போ எல்லாம் ட்ரெஸ்ஸை மாற்றுறனோ அப்போ எல்லாம் இந்த கிளாத்தோட ஃபைபர் என் ஸ்கின்ல படும்போது அதையும் என்னால் ஃபீல் பண்ண முடியுது. ஏன் நான் நடக்கிறப்ப கூட என்னோடய மசில்ஸ் எல்லாம் எப்படி ஆக்ட் ஆகுதுன்னு என்னால் ஃபீல் பண்ண முடியுது. டேய் அநியாயம் பண்ணுறீங்கடா. நான் சொல்கிறேன், இந்த வேர்ல்டில் இருக்க எல்லாத்தையும் என்னால் ஷார்ப் அண்ட் கிளியராக பார்க்க முடியுது. ஐசி பார்த்தா காய்ஸ், அவன் வரைஞ்ச பெயிண்டிங்கை ஃப்ரேம் போட்டு மாட்டி வச்சுருக்கான். நான் இதுக்காகத்தான் கொஞ்ச நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்க்குறேன் போச்சு. பயங்கரமாக சிரிக்கிறான் காய்ஸ், ஒரு மாதிரி டெரராக. அந்த மேட்சுக்கான நாள் வந்துருச்சு காய்ஸ். இவ்வளோ நாளாக எத்தனை எபிசோடு இழுத்துட்டானுங்க. கமெண்டேட்டர் சொல்கிறாரு, ஹலோ எவ்ரி ஒன், ஃபைனலாக அந்த டே வந்துருச்சு. இங்கிட்டு பாப் நோரி சொல்கிறாரு, இந்த லைட் வெயிட் டிவிஷனோட சாம்பியன் யாருன்னு இந்த மேட்ச் முடிவு பண்ணிடும். இங்கிட்டு யாருன்னு பார்த்தா 10 வருஷமாக தோக்காத சாம்பியன். இந்த சைடு பார்த்தா the best allrounder, இப்போ கொஞ்ச நாளாக ஸ்ட்ராங்கஸ்ட்டாக மாறிட்டு வர யூ நிற்கிறாரு. இங்கிட்டு மேனேஜர் அம்மா டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காய்ஸ் புதுசாக ஒரு ஆள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இவன் நெக்ஸ்ட்டு தலைவன் மெயினான ஆள் காய்ஸ். அப்படியே பெல்ட்டை ஷோவாக பண்ணுறாங்க. பண்ணும்போது கேஸ் வராரு யூட்ட, இதை பார்த்துக்க, இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன்னோடதாகணும், புரியுதா? அவர் சொல்கிறாரு, எனக்கு கேரண்டீடாக அது வேணும், அந்த பெல்ட்டு நம்மளோடதாகணும். இது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லா பெல்ட்டும் எல்லா டிவிஷனில் இருக்க பெல்ட்டும் நம்மளோட தான் இருக்கணும், புரியுதா?
ஹீரோ அப்படியே பார்க்குறான். போடா, இங்கே எல்லாமே உன்னோட தான், உன்னோட திங்ஸை வேறு எவன்ட்டையும் கொடுக்கூடாது, நீ எடுத்துகிட்டு வாடான்னு சொல்லிட்டு ரிங்கை விட்டு வெளியே போகிறாரு. இங்கே ஜீன் கிட்ட உங்கள் கோச் வராரு. ஜீன், நீ ஷோராக தான் சொல்றியா? அவன் உன்னோட ஸ்ட்ராங்காக இருக்கலாம், ஆனால் நீயும் இப்போ உன்னோட லிமிட்ஸ் எல்லாம் சர்பாஸ் பண்ணியிருக்க. அது மட்டும் இல்லை, கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டிலாம் மிஸ் பண்ணாமல் நீயும் பெரிய ஆளாக தான் இருக்க. சரி போ, உன்னோட ஐடியெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணிக்க. இங்கே கம்யூனிட்டி சொல்கிறாரு, நம்ம இவ்வளோ நாளாக எதிர்பார்த்த ஜீன் விசஸ் you referee ரெண்டு பேரும் நடுவில் நிற்க வச்சிருக்காரு. அப்போ சொல்கிறாங்க, 10 வருஷமாக அன்டிஃபிட்டடாக இருக்க சாம்பியன் வின் பண்ணுவாரா, இல்லை இப்போ கடந்த சில நாளாக ஸ்ட்ராங்கஸ்ட்டாக மாறி வர you win பண்ணுவாரா? பெல்ட் அவங்க ஓனர்கிட்டே போகுமா, இல்லை சேஞ்ச் பண்ணி புது ஏரியாவே உண்டாக போதான்னு கமெண்டேட்டர் கத்திக்கு இருக்காரு. அது மட்டும் இல்லை, எல்லாரும் கவனிங்க பாக்ஸிங் ஃபேன்ஸ், இந்த வேர்ல்டே ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிருந்த இந்த டிவிஷன் மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. அண்ட் பாக்ஸின் ரெஃப்ரி சொன்ன உடனே மேட்சும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு பஞ்சும் வந்துக்கிட்டு இருக்கு. ஹீரோ அப்படியே பார்க்குறேன், என்ன பண்ணுவேன், ஒரே விளக்கு ஓடு. அப்போ தான் காட்டுறாங்க ஜீன் எவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து அப்படி பஞ்ச் பண்ணியிருக்கான்னு. இங்கே கமெண்ட்ரேட்டருக்கெல்லாம் ஷாக்கு. ஆடியன்ஸ் அங்கெல்லாம் பார்த்தீங்களா, என்ன ஒரு அமேசிங்கான ரீச், அவனோட பஞ்சிங் ஸ்பீடெல்லாம் பாருங்கள். அதுக்கு பாப் நோரிஸ் வராரு. அவன் இதுக்காகவே ஆல்ரெடி ப்ரிப்பேர்டாக வந்திருக்கான். பார்த்தா ஹீரோ கிட்ட பஞ்சு வந்துக்கிட்டே இருக்கு. கே சிரிச்சுக்கிட்டே, ஓ not bad not bad சிரிச்சுட்டே சொல்றாரு. ஜீன் என்ன பண்ணுறான்னு காட்டுறா. பார்த்தா ஜீன் அப்படியே ஷோவாக பண்ணிக்கிட்டு நிற்கிறான். அப்போ ஜீன் சொல்கிறான், நான் நினச்சதை விட இந்த மேட்ச் ரொம்ப ஃபன்னாக இருக்கும் போலேன்னு டெரராக பார்க்குறான். பார்த்ததோட இந்த எபிசோட் 28 முடியுது. இன்னும் 2-3 எபிசோடு சும்மா செதுக்கி விட்ருக்காங்க காய்ஸ். மறக்காமல் பாருங்கள், மறக்காமல் லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.